Hello friends, welcome back A P astro channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கானதை சிம்ம ராசிக்கார நேர்களுக்கு இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் பிறந்த நேர்கள் உங்களோட ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. குரு பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியமான கிரக பயிற்சி என்று சொல்லலாம். ஸோ நவக்கிரகங்களில் நிறைய பயிற்சி நடக்கும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான பயிற்சினா அந்த இந்த குரு பயிற்சியை சொல்லலாம். சனி பயிற்சி எந்த அளவுக்கு முக்கியமான பயிற்சியாக கருதப்படுதோ அதுக்கு ஈக்குவலாக இந்த குரு பயிற்சி ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. குரு பயிற்சி எப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குரு பகவான் எந்த இதில் வந்து மாறுறாரோ அதை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பலன்கள் வந்து கிடைக்கும். அதன்படி குரு பகவான் தற்போது பயிற்சி ஆகிறதுனால சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு இந்த குரு பயிற்சியில் நீங்கள் என்ன பலனை பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு குரு பயிற்சி என்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு விவரமாக ஷேர் பண்ணுறேன். முதல்ல குரு பயிற்சி என்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த குரு பயிற்சியில் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். இந்த குரு பயிற்சி நடக்கும்போது ஒரு சில ராசிக்காரங்களுக்கு கோடி நன்மைகள் பெற மாதிரி சூழ்நிலை அமையும். சில ராசிக்காரங்களுக்கு பரிகாரங்கள் செய்கிற மாதிரி அமையும். அதற்கு காரணம் குரு பகவானுடைய அந்த இருப்பிடம் பார்வை தான். அதை பொறுத்து உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அறிவு, கல்வி, குழந்தைகள், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை மற்றும் தொழில் வெற்றி போன்றவற்றை வழங்கக்கூடிய காரணியாக இருக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். நம்ம ஜாதகத்தில் குரு சாதகமாக இருந்தால் இதில் சாதகமான பலன் கிடைக்கும். இப்போ வாங்க குரு பயிற்சி என்னைக்கு நடக்க போகுதுங்கிற தேதியை வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். குரு பகவான் விசுவாசவ தமிழ் ஆண்டில் மூன்று முறை பயிற்சி ஆக போகிறாரு. ஜோதிட சாஸ்திரத்தில் இதனை அதிசார பயிற்சி என்று அழைக்கப்படும். முதல்ல தற்போது மேசத்தில் சாரி ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பதினாலாம் தேதி அன்னைக்கு அதிகாலை ரெண்டு முப்பது மணிக்கு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. குரு பகவான் மே மாதத்தில் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆன நிலையில் சுமார் ஆறு மாதங்கள் கழித்து கடக ராசிக்கு செல்வார். இது அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடக ராசிக்கு செல்வார். கடக ராசிக்கு செல்லக்கூடிய குரு பகவான் பின்னர் மீண்டும் டிசம்பர் ஐந்தாம் தேதி மிதுன ராசிக்கே வந்துடுவார். இந்த நிலையில குருவுடைய இந்த ராசி மாற்றத்தினால் ஒவ்வொரு ராசிக்கும் கோடி நன்மைகள் பெற்று பயனடையக்கூடிய அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும். இல்லை ஒரு சில ராசிக்காரங்களுக்கு கவனமாக செயல்பட வேண்டிய பரிகாரங்களும் இருக்குது. ஸோ அதெல்லாம் என்னங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
உங்கள் ராசிக்கு நீங்கள் பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப இந்த குரு பயிற்சியில் நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, குரு பயிற்சி பலனை இப்போ வந்து பார்க்கலாம். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி வந்து சிம்ம ராசியாக இருந்ததுன்னா இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ சிம்ம ராசிக்காரங்க எடுத்த காரியத்தை உண்ணாமல் உறங்காமல் முடிக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்களாக இருப்பீங்க. நீங்கள் தன்மானத்தோடு வாழ நினைப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு திருக்கணிதப்படி மே பதினாலு முதல் பதினொன்றாவது இடத்துல அமர்ந்து பலன் தரப்போகிறாரு குரு பகவான். இதுவரை எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதது போன்று இருந்த ஒருவித அவஸ்த நிலை உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் ஃபஸ்ட்டு மாறப்போகுது. ஆக்சுவலி குரு பகவான் லாபஸ்தானத்தில் வந்து அமர்றதுனால உங்களுக்கு சகல விஷயங்களில் நன்மையானது தடையே இல்லாமல் நடக்க போகுது. மெயினாக எடுத்த காரியங்களில் உங்களுக்கு வெற்றியானது உண்டாகும். உறவினர்கள் வகையில் வழியை வந்து உறவாடுவாங்க. இந்த மாதிரி பல அதிசயங்கள் இந்த குரு பயிற்சியில் நடக்கும். வெளியிடங்களில் கூட முதல் மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியம் மெயினாக சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். சகோதர சகோதரிகள் வகையில் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக மூத்த சகோதரர்கள் வகையில் இந்த குரு பயிற்சியில் ஆதாயம் உங்கள் ராசிக்கு உண்டாகும். அரசு காரியங்கள் கூட விரைந்து முடிப்பீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி சந்தோஷம் பெருகும். மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அதிர்ஷ்ட பயிற்சி என்று சொல்லலாம். குரு பகவானுடைய இருப்பிடத்தில் இந்த மாதிரியான பலன் கிடைக்குதுன்னா குரு பகவானுடைய பார்வையால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். குரு பகவானுடைய பார்வையால் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய மூன்றாவது வீட்டை குரு பார்க்கறதுனால இளைய சகோதரர்கள் வகையில் இருந்த கசப்பு உணர்வு நீங்கும். சமூகத்தில் உங்களுக்குன்னு அந்தஸ்தானது உயரும். உங்களுடைய முன்னேற்றம் பலரையும் வியக்க வைக்கிற அளவுக்கு இருக்கும். தைரியம் தன்னம்பிக்கை இது உங்களுக்கு குருவுடைய மூன்றாம் பார்வையால் கிடைக்கும். அப்புறம் குரு பகவான் ஐந்தாவது வீட்டை பார்ப்பார். அதன் பார்வையால் குழந்தை பாக்கியம் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். பிள்ளைகள் வளர்ந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் சிறப்பாக நடத்தி முடிப்பீங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களை கேட்டு வாங்குவீங்க. இந்த மாதிரி நிறைய அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு இந்த டைம் ஐந்தாம் பார்வையால் கிடைக்கும். அப்புறம் உங்கள் ராசிக்கு ஏழாவது வீட்டை குரு பார்க்குறாரு. இதுவரை உங்களுக்கு இருந்து வந்த சோர்வெல்லாம் விலகி மனதில் புது தெம்பானது பிறக்கும். எதிர்பார்த்த வகையில் பணம் உங்களுக்கு வந்து சேரும். முடிந்தவரை சேமிப்பு வந்து பண்ணணும். சொந்த பந்தங்களுடைய வருகையால் வீடு கலக்கட்டும். குலதெய்வ பிரார்த்தனைகள்லாம் நிறைவேற்றுனீங்கன்னா அது தடையே இல்லாமல் நிறைவேறும். குரு பகவானுடைய பார்வை பலனால் இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்குது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட்டு குரு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரம் உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய சுகாதிபதி பாக்கியாதிபதியான செவ்வாய் நட்சத்திரத்தில் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் குரு பகவான் செல்வார். அப்போ எல்லா வகையிலையும் உங்களுக்கு வெற்றியானது உண்டாகும். தள்ளி போன விஷயங்களான புதுமனை புகுதல், திருமணம் இதெல்லாம் நல்லபடியாக முடியும். அப்புறம் இதை தொடர்ந்து ராகுவுடைய நட்சத்திரத்தில் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை குரு பகவான் பயணிப்பார். அப்போ என்ன நடக்கும்னா கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் பங்குதாரர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதியும் அஷ்டமதிபதியான குரு பகவான் அவருடைய நட்சத்திரத்தில் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை பயணிப்பார். அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும்னா பிள்ளைகளுக்கு வேலையானது கிடைக்கும். அவர்களுடைய உயர்கல்வி உத்தியோகம் பொருட்டு வெளிநாடெல்லாம் செல்லுவீங்க. பூர்வீக சொத்து விவகாரங்களில் அப்போ உங்களுக்கு சாதகமாக முடியும். பணப்பழக்கம் கூட அப்போ திருப்திகரமாக உங்களுக்கு இருக்கும். இதை தொடர்ந்து குரு பகவான் கடகத்தில், அதாவது பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை பயணிப்பார். அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும்னா திடீர் செலவுகள் வரும். அதற்கேற்ப பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் நல்லது நடக்கும். ஸோ இந்த கடகத்தில் இருக்கும்போது இந்த பலன் நீங்கள் குருவால் பெறுவீங்க. அப்புறம் குரு பகவான் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை பகரத்தில் இருப்பார். அப்போ என்ன நடக்கும்னா உங்களோட ராசிக்கு புது முயற்சிகளை ஆர்வம் காட்டுவீங்க. பழைய நண்பர்கள் உங்களுக்கு தேடி வருவாங்க. யாரையும் அப்போ விமர்சிக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். ஸோ குருவுடைய நட்சத்திர சஞ்சாரத்தினால உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன் அப்பப்போ கிடைக்கும். ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. பொதுவாக வியாபாரத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய முதலீடுகள் வந்து இந்த குரு பயிற்சியில் செய்யலாம். கடையை விசாலமான இடத்துக்கு மாற்றணும்னு நினச்சிங்கன்னா மாற்றலாம். புது ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகிறது உங்களுக்கு இருக்குது. வாடிக்கையாளர்களை கவர புது சலுகைகள் அறிவித்திங்கன்னா உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். உணவு, இரும்பு, புரோக்கர் ரோச் இந்த வகைகள்லாம் உங்களுக்கு ஆதாயமானது ஏற்படும். அப்புறம் பங்குதாரர்களோடு மனத்தாங்கல் விலகும். ஆக மொத்தம் வியாபாரத்தில் இந்த மாதிரியான மாற்றங்கள் இந்த குரு பயிற்சியில் ஏற்படும். அப்புறம் உத்தியோகத்தில் உங்களுக்கு என்ன நடக்கும்னா உங்களை ஒரு கொலையை வைத்த மேலதிகாரி வேறு இடத்துக்கு மாற்றுவாங்க. அப்புறம் தள்ளி போன பதவி உயர்வு, சம்பள உயர்வு இனி தடையில்லாமல் கிடைக்கும். தலைமை பொறுப்பெல்லாம் தேடி வரும். கணினி துறையில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு நிறுவனங்கள்லேருந்து அதிக சம்பளத்தோடு கூடிய அழைப்பு வரும். இந்த குரு பயிற்சியில் வேணும்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட பரிசு பாராட்டு கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கான பலன் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த குரு பயிற்சியை சுருக்கமாக சொல்லணும்னா புதிய அணுகுமுறையால் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அதனால் புதிய அணுகுமுறையை நிறைய கொண்டு வாங்க.
நீங்கள் இந்த மா சாரி இந்த குரு பயிற்சியில் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய தெப்பெருமாள் நல்லூரில் வீட்டிருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்யணும். அப்புறம் ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி உடனுரை ஸ்ரீ வேதாந்த நாயகி அம்மனையும் வியாழக்கிழமையில் வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா குருவால் நிறைய நன்மை ஏற்படும். இதை செய்ய முடியலன்னா ஏழை மாணவனுடைய படிப்புக்கு முடிந்த உதவியை செய்யுங்க. இது ரெண்டில் எது செய்தாலும் உங்களுக்கு குரு பகவானால் நல்லது நடக்கும். ஸோ இது ரெண்டில் ஏதாவது செய்து குரு பகவானுடைய அருளை பெற்றுக்குங்க. அவ்வளோதாங்க. இதுதாங்க உங்களுக்கான குரு பயிற்சி பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.